புதிய பூமி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ராஜ்பாபு நண்பர்கள் யார் யார் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் அடுத்து இந்த காணொலிக்குள்ள வருகின்ற சொல்லப்படுகின்ற சம்பவங்கள் செய்திகள் அனைத்தும் நாட்டில் நடந்தவை இருக்கிற ஆவணங்களின் அடிப்படையில் சொல்லப்படுகிறது எந்த ஒரு குறிப்பிட்ட மதத்தை குறிவைத்து அல்ல என்பதை சொல்ல இந்த அம்மாவோட பெயர் பிரக்யா சிங் தாக்கூர் இவங்க பிஸ்கெட் ஜேபி கட்சியோட எம்பி முன்னாள் பாராளுமன்ற பாதுகாப்பு கவுன்சிலோட மெம்பர் இந்த பிரக்யா சிங் தாக்கூர் என்பவருக்கு அதிகபட்ச தண்டனையாக மரண தண்டனை வழங்க நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி சொல்றாங்க ஆளுகின்ற பிஸ்கேட் ஜேபி கட்சி ஆளும் அரசாக இருக்கையில் அந்த பிஸ்கெட் ஜேபி கட்சியோட எம்பிக்கு மோடி அவர்களின் கட்டுப்பாட்டில் இருக்கிற என்ஐஏ இந்த பெண் எம்பிக்கு மரண தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சொல்லும் போது ஒட்டுமொத்த நாட்டிற்கே அதிர்ச்சி யார் இந்த சிங் என்பவர் எதற்காக நமது நாட்டின் உச்சபட்ச அதிகாரத்தில் இருக்கும் தேசிய புலனாய்வு அமைப்பு இவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கணும்னு சொல்றாங்க இந்த பிரக்யா சிங் தாக்கூர் என்கின்ற பிஸ்கே ஜேபி கட்சியை சேர்ந்த பெண் எம்பி மீது உள்ள வழக்குகள் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மாலேகான்ல ஒரு குண்டு வெடிக்குது நடந்த அந்த குண்டுவெடிப்பு சம்பவத்துல ஆறு பேர் இறந்து போயிறாங்க நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைகிறாங்க மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள மாலேகான் என்கின்ற நகரத்தில் வெடித்த இந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தில் பயன்படுத்தப்பட்டது மோட்டார் சைக்கிள் வெடிகுண்டு பயன்படுத்தப்பட்ட அந்த மோட்டார் சைக்கிள் வாகனம் இந்த பிரக்யா சிங் தாக்கூர் என்பவர் பெயரில் தான் இருக்கு இது அந்த அம்மாவோட வண்டிதான் என்பதை ஏடிஎஸ் ஆன்டி ஸ்குவாடு கண்டுபிடிக்கிறாங்க இந்த சம்பவத்தில் மிக முக்கியமாக மேலும் ரெண்டு பேர் கண்டறியப்படுகிறார்கள் பிரக்யா சிங் தாக்கூருக்கு துணையாக இருந்தது கல் சங்கரா ராமச்சந்திரா மற்றும் சுனில் கோஷி என்பவர் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் நடத்தப்பட்ட இந்த மாலேகான் குண்டுவெடிப்பு சம்பவத்தை விசாரிக்கும் போதுதான் ஒவ்வொரு உண்மையும் வெளியே வருதுங்களாம் அதாவது ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி எட்டு இந்த இடைப்பட்ட காலத்துல சுமார் ஐந்து இடங்கள்ல குண்டு வச்சிருக்காங்க இந்த ரெண்டாயிரத்தி எட்டு இந்த இடைப்பட்ட காலத்தில் ஐந்து இடங்களில் வைக்கப்பட்ட குண்டு எல்லாமே இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழ்கின்ற பகுதியை ராஜஸ்தானில் உள்ள அஜ்மீர் தர்கா ஹைதராபாத்தில் உள்ள மக்கா மஸ்ஜித் சம்ஜோத் எக்ஸ்பிரஸ் மாலேகான் போன்ற இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழ்கின்ற பகுதியை டார்கெட் பண்ணி தான் கடந்த இரண்டு ஆண்டுகளில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வரை குண்டு வைக்கப்பட்டிருக்கு என்பதை கண்டுபிடிக்கிறாங்க குண்டு வச்சது இந்த காவி கும்பல் ஆனா பாருங்க பழைய தூக்கி இஸ்லாமியர்கள் மீது போட்டு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் வெடிகுண்டு சம்பவத்தில் இஸ்லாமியர்களுக்கு அதிகப்படியாக தொடர்பு இருக்கு நிறைய இஸ்லாமியர்கள் கைது செய்யப்படுகிறார்கள் அவங்க எல்லாரும் பாருங்க சிறைக்குள்ள இருக்காங்க ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஒரு மாசம் ரெண்டு மாசம் கிடையாது கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகள் குற்றம் சாட்டப்பட்ட இஸ்லாமியர்கள் நிறைய பேர் சிறைக்குள்ள இந்த வழக்குல இருக்காங்க இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் தான் சுமார் ஐந்து வருடங்கள் கழித்து இவர்களுக்கும் அந்த வெடிகுண்டு வழக்குக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று ஜாமீன்ல வெளியே வர்றாங்க அஞ்சு வருஷமா சிறைக்குள்ள இருந்தாங்க இந்த கும்பல் குண்டு வச்சதே அதிகமான இஸ்லாமியர்கள் வாழ்கின்ற பகுதியில் தான் அப்படி குண்டு வைத்ததோடு மட்டுமல்லாமல் பழிய வேற தூக்கி பாருங்க அந்த இஸ்லாமியர்கள் மீதே போட்டிருக்காங்க இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் இந்த வழக்கு ஏடிஎஸ் கிட்ட இருந்து என் கைமாறுது இந்த வழக்கு கையில் எடுத்து தோண்டி தோண்டி விசாரிக்கும் தான் பாருங்க ஒவ்வொரு உண்மையா வெளியே வருதுங்களாம் இந்த வழக்கு சம்பந்தமாக என்ஐஏ தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகையில் என்ன சொல்லியிருக்குன்னா இந்துக்களுக்கு ஆதரவாகவும் இஸ்லாமியர்களை பழிவாங்க வேண்டும் என்பதற்காகவும் இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழுகின்ற பகுதி டார்கெட் பண்ணி எந்தெந்த இடத்துல குறி வச்சு குண்டு வச்சு அடிக்கலான்ட்டு இந்த குரூப் பல இடங்கள்ல மீட் பண்ணி திட்டம் தீட்டிருக்காங்களாம் போபால் ஜபல்பூர் பரிதாபாத் நாசிக் கொல்கட்டா போன்ற இடங்கள்ல இந்த குரூப் மீட் பண்ணி பக்கா ப்ரீ பிளான் பண்ணிதான் இந்த குரூப் பல இடங்களில் குண்டு வச்சிருக்காங்கன்ட்டு என்ஐஏ தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகை ஆறாம் ஆண்டில் இவர்கள் வைத்த குண்டில் முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போறாங்க நூற்று கணக்கானவர்கள் கைகால இழந்து போய் படுகாயம் அடைகிறாங்க இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் மாலேகான்ல வைத்த குண்டில் மிகப்பெரிய சாட்சியாக கண்டெடுக்கப்பட்டது இந்த பிரக்யா சிங் தாக்கூர் என்பவர் பெயரில் உள்ள அந்த மோட்டார் சைக்கிள் இந்த மோட்டார் சைக்கிள் என்னோடதுதான் இல்லைன்னு சொல்லல ஆனால் இதை நான் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாகவே அதாவது மாலேகான் குண்டு வெடிப்பு சம்பவம் நடப்பதற்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி எட்டுல மாலேகான்ல குண்டு வைக்கிறாங்க அதுக்கு முன்னாடியே நான் கல் சங்கரா ராம்சந்திரா என்பவருக்கு என்னோட வாகனத்தை நான் வித்துட்டேன் கல் சங்கரா என்பவருக்கு உங்க வண்டியை வித்துட்டேன்னு சொல்றீங்க ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆனால் இப்போவும் இந்த வண்டி உங்க பேர்ல தானே இருக்குன்ட்டு என்ஐஏ இன்வெஸ்டிகேட் பண்றாங்களாம் அதுக்கும் பாருங்க இந்த பிரக்யா சிங் தாக்கூர் என்ப ஒரு வாக்குமூலம் கொடுக்குறாங்களாம் இல்லங்க நான் வித்துட்டேன் கல்சங்கரா என்பவருக்கு இந்த வண்டியோட மெயின்டெனன்ஸ் இப்பவும் நான் தான் பிறகு என்னையே இந்த வழக்கு சம்பந்தமான விசாரணையை தொடர்ந்து நடந்து இந்த வெடிகுண்டு சம்பவங்கள் அனைத்திலும் இவருடன் சேர்த்து ஈடுபட்டது ஓய்வு பெற்ற கர்னல் பிரசாத் புரோஹித் ஓய்வு பெற்ற மேஜர் ரமேஷ் உபாத்யாய் அஜய் ரஹீர்கர் சுதாகர் திவேதி சுதாகர் சதிர்வேதி மற்றும் சமீர் குல்கர்னி ஆகியோர் அனைவரும் இவருடன் சேர்த்து கைது செய்யப்படுகிறார்கள் திடீர்னு பாருங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சி மாறுது காங்கிரஸ் கட்சி ஆட்சி போயிட்டு மோடி தலைமையில் அமைந்த அரசு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் ஆட்சி அமைகிறாங்க மத்திய அரசில் பிறகு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் இந்த வழக்கை விசாரித்துக் கொண்டிருக்கும் என்ஐஏ இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரைக்கும் விசாரிக்கிறாங்க விசாரித்த பிறகு இந்த வெடிகுண்டு சம்பவம் அனைத்திலும் பிரக்யா சிங் தாக்கூர் என்பவர்தான் ஈடுபட்டார் என்று நேரடியாக அவருக்கு இதில் தொடர்பு இருக்கிறது என்கின்ற சாட்சிகள் ஆதாரங்கள் ஆவணங்கள் எதுவுமே இல்லை என்று இந்த பிரக்யா சிங் தாக்கூர் என்பவரை நடந்த அனைத்து வெடிகுண்டு வழக்கில் இருந்தும் என்ஐஏ பாருங்க விடுவிக்கிறாங்க என்னையோட விசாரணையில் இருந்துதான் இந்த பிரக்யா சிங் தாக்கூர் என்பவரை தள்ளி வைக்கிறோமே தவிர ஆனால் இவர்கள் மீது இந்த பிரக்யா சிங் தாக்கூர் மற்றும் அவர் தொடர்புடைய அனைவர் மீதும் பதியப்பட்ட இந்த யூஏபி வழக்கெல்லாம் தொடர்ந்து விசாரணை நடைபெற்றுக் கொண்டே இருக்கும்னு ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரைக்கும் இந்த பிரக்யா சிங் தாக்கூருக்கு ஜாமீன் கிடைக்கல திடீர்னு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் இந்த அம்மாவுக்கு ஜாமீன் வழங்கப்படுகிறது அந்த மாவு ஏகப்பட்ட ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குன்னு சொல்லி தான் பாருங்க ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் ஜாமீன்ல வெளியே வராங்க இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வரை நடத்தப்பட்ட பல வெடிகுண்டு சம்பவங்களில் ஈடுபட்ட மிக முக்கியமாக பிரக்யா சிங் தாக்கூருக்கு அடுத்தபடியாக ரெண்டு பேரும் சொன்னாங்க இல்லைங்களா ஒன்னு கல்சங்கரா ராம்சந்திரா அடுத்து சுனில் கோஷி என்பவர் திடீரென்று இந்த சுனில் கோஷி என்பவர் மர்மமான முறையில் கொலை செய்யப்படுகிறார் சில பல மெடிக்கல் ரீசன் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குன்னு சொல்லி ஜாமீன்ல இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி பதினேழுல வெளியே வந்தாங்க ஜாமீனில் வெளியே வந்த பிறகுதான் பாருங்க இந்த வழக்கில் மிக முக்கியமாக இருக்கிற சுனில் கோஷி என்பவர் கொலை செய்யப்படுகிறார் இந்த கொலைக்கும் இந்த அம்மாவுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கான்ட்டு விசாரிக்கும் போது சேச்சே இந்த கொலைக்கும் அந்த அம்மாவுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது இவங்க பாட்டுக்கு ஒரு பக்கம் இருக்கிறாங்க அந்த கொலை பாட்டுக்கு ஒரு பக்கம் நடந்திருக்கு அது வேற ஏதோ ஒரு சில காரணங்களால் கொலை நடந்திருக்கலாம் இவங்களுக்கு அந்த கொலைக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி இந்த வழக்கில் இருந்தும் பாருங்க இவங்களை வெளியே விடுறாங்க அடுத்து பதவி அதிகாரம் அப்கிரேடு என்னதான் இந்த வழக்குல இந்த வெடிகுண்டு சம்பவத்துக்கும் நமக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி என்னையே இப்போதைக்கு நம்மளை தள்ளி வச்சிட்டாலும் இந்த வழக்கோட விசாரணை ஒரு பக்கம் போயின்னு இருக்கு இதற்கு நடுவில் நமக்கு பாதுகாப்பு தேவை இல்லைங்களா புதுப்பேட்டைன்னு ஒரு படம் நம்ம எல்லாம் பார்த்திருப்போம் அதுல கொக்கி குமார் ஹீரோ நிறைய கொலைகள் எல்லாம் பண்ணுவாரு ரவுடி இப்படியே ரவுடி தன்னை பண்ணிட்டே இருந்தா எப்படி எவ்வளவு நாளைக்குதான் கழுத்துக்கு மேல தலை இருக்கா இருக்கான்னு தொட்டு பார்க்க முடியும் எனக்கும் குழந்தை குடும்பம் ஆயிடுச்சு ஒரு பாதுகாப்பு வேணும் இல்லைங்களா என்னோட கட்சிக்கு பயம் இருக்கும் போதே நான் செட்ல சொல்லி எம்எல்ஏ அப்படின்ற ஒரு இடத்துக்கு வரணும் அந்த கட்சி தலைவர்கிட்ட எம்எல்ஏ சீட்டு கேட்டு தகராறு பண்ணுவார் இதே மாதிரிதான் இந்த திரைப்படத்தில் வருகின்ற பாதுகாப்பு மாதிரி தான் இந்த பிரக்யா சிங் தாக்கூர் என்பவரும் பாருங்க என் மீது உள்ள அனைத்து இருந்து நாம் ஒட்டுமொத்தமாகவே விடுதலை ஆக வேண்டும் என்று சொன்னால் எனக்கு பாதுகாப்பு வேணும் அதற்கு நான் பதவிக்கு வரணும் பதவிக்கு வந்தாதான் அரசாங்கம் நமக்கு அதிகாரபூர்வமாக பாதுகாப்பு கொடுப்பாங்க நம்மளும் பதவியில் போது தான் ஒரு கெத்து இருக்கும்னு சொல்லி இந்த கொக்கி குமார் கேட்பாரு கொலை பண்ண கொலை பண்ணன்னு சொல்றீங்க முக்காவாசி கோல நீங்கள் சொல்லிதானே பண்ண அதே மாதிரி ரேஞ்சில் தான் பாருங்க இந்த அம்மா சீட்டு கேட்டு சொல்லியிருப்பாங்க பொல்லு என் மீது இவ்வளோ வெடிகுண்டு சம்பவம் இருக்கு இருக்குன்னு சொல்றீங்க எதுக்காக நான் வெடிகுண்டு வச்சேன் யார் சொல்லி வச்சேன் அதெல்லாம் நான் சொல்லணுமா அப்படின்ற ரேஞ்சில் உள்ளுக்குள்ள இன்டர்னல்லாம் மீட்டிங் ஓடி அதற்கு பிறகு இவங்க வாய மூடுறதுக்காக தோண்ட தோண்ட வேற ஏதாவது பிரச்சனை வந்துட போதும் அப்படின்னு ஒரு பயத்தின் காரணமாக இத்தனை வெடிகுண்டு சம்பவ வழக்குகள் இவர்கள் மீது இருக்குன்னு தெரிந்த பிறகும் கூட பாருங்க இந்த பிரக்யா சிங் தாக்கூர் என்பவருக்கு எம்பி சீட்டு கொடுக்குறாங்க பிஸ்கேஜே ஜேபி கட்சியில போபால் நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சி நிறுத்துகின்ற எம்பி வேட்பாளரை எதிர்த்து எங்க பிஸ்கேஜே ஜேபி கட்சி சார்பாக இந்த தேச தியாகியான பிரக்யா சிங் தாக்கூர் என்பவர் எம்பி வேட்பாளராக போட்டியிடுவார் என்று பிஸ்கேஜே ஜேபி கட்சி அறிவித்ததை அடுத்து ஒட்டுமொத்த நாட்டிற்கே அதிர்ச்சி இந்த அம்மாவுக்கு நீங்க எம்பி எப்படிங்க கொடுப்பீங்க இந்த பிரக்யா சிங் தாக்கூர் தலைமையில நம்ம நாட்டில் உள்ள பல இடங்கள்ல குண்டு வச்சிருக்காங்க இவரோட கூட்டாளிகளோடு சேர்ந்து இவங்க வச்ச குண்டு வெடிச்சிருக்கு பல போயிருக்காங்க நூற்றுக்கணக்கானவர்கள் கையை இழந்து காலை இழந்து படுகாயம் அடைஞ்சு அவங்க வாழ்க்கையை இழந்து நிற்கிறாங்க இப்பேற்பட்ட படுபாதக செயலில் ஈடுபட்ட இந்த தீவிரவாதிக்கு எப்படி நீங்க சீட்டு கொடுப்பீங்கன்னு நாடு முழுக்க கேள்விக்கு மேல கேள்வி கேட்டு எதிர்ப்பு எழுந்த நிலையில் கூட அந்த அம்மாவுக்கு கொடுத்த சீட்டு கொடுத்தது தான் போபால் எம்பி நாடாளுமன்ற வேட்பாளராக அந்த அம்மா தான் நிப்பாங்கன்னு சொல்லி அதிகாரபூர்வமாக அறிவிச்சு நிக்க வைக்கிறாங்க எந்த வருஷத்துலங்க வருஷத்துலாம் ஆண்டில் இந்த பிரக்யா சிங் தாக்கூருக்கு எம்பி சீட்டு கொடுக்குறாங்க எம்பி வேட்பாளராக நிற்கும் போது தேர்தல் சமயத்தில் பிரச்சாரத்துக்கு போகணும் இல்லைங்களா போறாங்க இந்த அம்மா போற எல்லா இடத்துலையும் செய்கின்ற பிரச்சாரங்கள் மதத்தை முன்னிறுத்தியே நடத்தப்பட்ட இந்த வெடிகுண்டு சம்பவங்கள் அனைத்திலும் இருந்து இந்த பிரக்யா சிங் தாக்கூர் என்பவரை திடீர்னு என்னையே நாங்க இந்த விசாரணையில இருந்து தள்ளி வைக்கிறோம்னு சொன்னதை அடுத்து எதிர்ப்புகள் அதிகப்படியாக வந்தது இல்லைங்களா அப்படி எதிர்ப்புகள் அதிகப்படியாக வந்த சமயத்தில் மோடி அவர்கள் தரப்பிலிருந்து என்ன சொன்னாங்கன்னு சொன்னா எங்க காங்கிரஸ் கட்சி ஆட்சியில இருக்கும்போது போது வேண்டுமென்றே வாண்டடா பர்பஸா இந்துக்களுக்கு எதிராக செயல்பட்டு இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்துக்களை தீவிரவாதிகளை போல சித்தரிப்பதற்காக இந்த அம்மாவை ஆகிட்டாங்க சோ காங்கிரஸ் கட்சி ஆட்சி இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாகவும் இந்துக்களுக்கு எதிராக செயல்பட்ட அந்த செயல்ல பலியாகியது பிரக்யா சிங் தாக்கூர் என்பவர் தான் என்று காங்கிரஸ் கட்சி ஆட்சி மீது பழி தான் பாருங்க அந்த அம்மாவை விடுவிக்கிறாங்க இப்படி மத ரீதியான ஒரு காரணத்தை முன்னிறுத்தி தான் இந்த அம்மாவை பல வெடிகுண்டு வழக்கில் இருந்து தள்ளி வைக்கிறாங்க அதற்கு பிறகு எம்பி சீட்டு கொடுக்குறாங்க எம்பி சீட்டு கொடுத்ததை அடுத்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனாங்க அந்த பிரச்சார சமயத்துல மத ரீதியாகத்தான் கையில் எடுத்து பிரச்சாரம் பண்ணாங்கன்னு சொன்னோம் இல்லைங்களா அதுல மிக முக்கியமான ஒரு விஷயம் பாபர் மசூதி இடிப்பு சம்பவ சமயத்துல நான் கலந்து கொண்டேன் யாருங்க இந்த பிரக்யா சிங் தாக்கூர் என்பவர் கலந்து கொண்டாராம் அதற்கு நான் இந்த நிமிஷம் வரைக்கும் பெருமைப்பட்டு கொண்டிருக்கிறேன் ஒரு விஷயத்தை தான் பிரச்சார சமயத்தின் போது முதல் முதலாக பேச தொடங்குறாங்க காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருக்கும் போது இந்த அம்மா இந்து என்கின்ற காரணத்திற்காக பலி வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் பிஸ்கேஜேபி கட்சி சொன்னாங்க இப்போ பாருங்க இந்த அம்மா பிரச்சார சமயத்துல ஸ்டார்டிங்லே டாப் கீர் போட்டு இஸ்லாமியர்களுக்கு எதிராகத்தான் பாருங்க மத பிரச்சனை விட ஆரம்பிச்சாங்க அடுத்து பிரச்சார சமயத்தில் மகாராஷ்டிரா தீவிரவாத தடுப்பு பிரிவு தலைவரான ஹேமந்த் அவர்கள் மரணத்தை இழிவுபடுத்தி பேசுறாங்க அதுக்காக தான் அவரோட மரணத்தை குறித்து நான் சாபம் கொடுத்தேன்றாங்க ஆனால் சிறையில் இருக்கும் போது நான் நிறைய சித்திரவதைகளை அனுபவித்தேன்னு இவங்க சொன்ன புகாரை அடுத்து மனித உரிமை ஆணையம் ஒரு குழு அமைச்சாங்களாம் அந்த குழு விசாரித்த விசாரணையில் இந்த பிரக்யா சிங் தாக்கூர் என்பவர் சொல்வதை போல எந்த ஒரு டார்ச்சரும் அங்கு நடக்கவில்லை என்பதை அதிகாரபூர்வமாக மனித உரிமை ஆணையம் நிரூபிச்சாங்களாம் அதிகாரபூர்வமாக மனித உரிமை ஆணையம் அதை போல இவங்க சொல்ற மாதிரி எந்த ஒரு டார்ச்சர் சித்திரவதெல்லாம் பண்ணலன்னு அறிவித்த பிறகும் கூட அந்த ஹேமந்த் என்பவரோட மரணத்தை இழிவுபடுத்தி பேசியது சம்பந்தமான விசாரணையில் மறுபடியும் பாருங்க திரும்ப திரும்ப அதே மாதிரி ஒரு பொய்யை தான் சொன்னாங்களாம் அடுத்த பிரச்சாரத்தில் இவங்க சிலபல மெடிக்கல் ரீசனை முன்னூற்றி தானே ஜாமீன் வாய்ன் வழியே வந்தாங்க அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அவங்களுக்கு மார்பக புற்றுநோய் இருக்குங்களாம் இந்த மார்பக புற்றுநோய் எனக்கு எப்படி குணமாகியது என்று பிரச்சார சமயத்தில் சொல்றாங்களாம் நான் பஞ்சகாவியா சாப்பிட்டேன் மேலும் தொடர்ந்து நான் கோமியம் குடித்து வந்தேன் ஒரு பக்கம் பஞ்சகாவியா தொடர்ந்து சாப்பிட்டேன் இன்னொரு பக்கம் கோமியம் தொடர்ந்து குடித்தேன் அந்த காரணத்தினால் தான் எனக்கு இருந்த மார்பக புற்றுநோய் சுத்தமா குணமாயிடுச்சுன்னு சொல்லி பிரச்சார சமயத்துல அநியாயத்துக்கு ஒரு பொய் சொன்னாங்க ஆனால் உண்மை என்னவென்றால் சிறையில் இந்த பிரக்யா சிங் தாக்கூர் என்பவர் இருந்த சமயத்தில் மார்பக புற்றுநோய்க்காக இவர்களுக்கு மூன்று அறுவை சிகிச்சை அளிக்கப்பட்டதாக சிறையில் உள்ள ஆவணங்கள் ஆதாரபூர்வமாக தெரியப்படுத்தியது சிறையில் இருந்த சமயத்தில் மார்பக புற்றுநோய்க்காக இந்த மாவுக்கு மூன்று முறை அறுவை சிகிச்சை நடந்த பிறகுதான் இவர்களுக்கு இருந்த அந்த மார்பக புற்றுநோய் என்பது முழுவதுமாக அகற்றப்பட்டது ஆனா பாருங்க நான் பஞ்சகாவியா சாப்பிட்ட காரணத்தினாலும் கோமியம் குடித்த காரணத்தினால்தான் எனக்கு இருந்த மார்பக புற்றுநோய் சுத்தமா குணமாயிடுச்சு என்று அப்பேற்பட்ட அநியாயமான அபாண்டமான பொய்ய பிரச்சார சமயத்துல சொல்லி மக்கள்கிட்ட மூட நம்பிக்கையை உருவாக்கினாங்க அதற்கு அடுத்தடுத்து இவங்க பிரச்சாரம் பண்ண போன எல்லா நாட்களிலும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக வேணுன்னு ஏதாவது ஒரு மத ரீதியான சண்டையை இழுத்து விட வேண்டும் என்கின்ற நோக்கத்துக்காகவே மத ரீதியான பிரச்சாரத்தை கையில் எடுத்தாங்க அதற்கு பிறகு பிஸ்கேஜே ஜேபி கட்சிக்குள்ள இருக்கிற சிறுபான்மையினர் அமைப்பு எல்லாரும் இவர்களுக்கு எதிராக மாறுறாங்க இந்த அம்மா வேணுன்னே பர்பஸா சிறுபான்மையினர் ஓட்டை தனியாக பிரிச்சு ஒட்டுமொத்தமான இந்துக்கள் ஓட்டை வாங்கி ஜெயிக்கணுன்ற நோக்கத்துக்காகவே இவங்க செயல்படுறாங்க இந்த அம்மா இந்த தொகுதியில எம்பி ஆக நின்னா சிறுபான்மையினர் அமைப்பை சேர்ந்த நாங்க யாருமே ஜேபி கட்சிக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ண மாட்டோம்னு சொல்லி ஒட்டுமொத்தமான சிறுபான்மையினர் அமைப்பு ஜேபி கட்சிக்கு எதிராக அந்த கட்சிக்குள்ளவே திரும்பினாங்க ஆனா யார் எனக்கு எதிராக திரும்பினா எனக்கு எதுவும் கவலை கிடையாதுன்னு ஒரு பக்கம் இவங்களும் இந்த அம்மாவுக்கு யார் எந்த அமைப்பு எதிராக வந்தாலும் எங்களுக்கு ஒன்னு கவலை கிடையாது இந்த அம்மாவுக்கு கொடுத்த எம்பி சீட்டு கொடுத்ததுதான் அப்படின்ற ஒரு ரேஞ்சில பிஸ்கேஜே ஜேபி கட்சியும் இப்படியே போயின் திடீர்னு பாருங்க ஒரு நாள் பிரச்சாரத்துல கோட்ஸே தேச பக்தர் காந்தியை கொன்ற நாத்துராம் கோட்ஸே ஏதோ தீவிரவாதி மாதிரி பாக்குறாங்க அவரை தீவிரவாதின்னு சொல்றாங்க அவர் எப்படி தீவிரவாதி ஆவார் கோட்சே என்பவர் தேச பக்தர்னு பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சாங்க இவங்க செய்த பிரச்சாரம் இவர்களுக்கு எதிராகவே திரும்புது ஒட்டுமொத்தமான நாடு இவங்களுக்கு எதிராக திரும்புகிற நிலைமை வந்த சமயத்தில் எலெக்ஷன் கமிஷனுக்கு புகார்கள்லாம் பதிவாகுது உடனடியாக இந்த அம்மா பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்ட்டு மூணு நாள் சஸ்பெண்ட் பண்ணுறாங்க அதை அடுத்து அமித்ஷா அவர்கள் நேரடியாகவே சொல்கிறாரு இல்லை இல்லை என்னென்ன விசாரணை பண்ணி நான் அந்த அம்மா நடவடிக்கை எடுக்கிறேன் அதற்கு பிறகு மோடி அவர்கள் இறங்குறாரு எது தேசத்தந்தை காந்தி அவர்களை குறித்து பேசிட்டாங்களா பேசக்கூடாதே உடனடியாக இது குறித்து நான் என்னன்னு பாக்குறேன் நான் சும்மா இருக்க மாட்டேன் காந்தியை பத்தி தப்பா பேசினான்னு சொல்லி மோடி அவர்கள் ஒரு பக்கம் பாருங்க பொங்க ஆரம்பிச்சாரு எலெக்ஷன் கமிஷன் ஒரு பக்கம் அந்த மாவட்டம் பண்றாங்க அமித்ஷா நான் நடவடிக்கை எடுத்தே தீர்வேன்னா மோடி அவர்கள் டைரக்டாவே பேசினாரு நான் என்னன்னு பார்க்குறேன்ட்டு ஆனா பண்றாரு அந்த பிரக்யா சிங் தாக்கூர் என்பவர் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல கடைசியில அவங்க ஜெயிக்கிறாங்க போபால் நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சி எம்பி வேட்பாளரை எதிர்த்து போட்டியிட்ட பிரக்யா சிங் தாக்கூர் என்பவர் சுமார் மூன்று லட்சத்தி அறுபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிக்கிறாங்க ஜெயிச்சு எம்பி ஆயிடுறாங்க தேர்தல் பிரச்சார சமயத்தின் போதுதான் மத ரீதியான பிரச்சனையை கையில எடுத்தே பாருங்க எப்படியோ மத ரீதியாக ஓட்ட வாங்கி அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் பார்த்தா பதவி பிரமாணம் எடுப்பாங்க இல்லைங்களா நாடாளுமன்றத்தில் பதவி பிரமாணம் எடுக்கும் போது கூட பாருங்க மத ரீதியாக நாடாளுமன்ற விதிகளுக்கு எதிராக பதவி பிரமாணம் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க பிறகு எதிர்கட்சிகளின் அதிகமான எதிர்ப்புகளின் காரணமாக அவங்க நாடாளுமன்றத்தோட விதிக்குட்பட்டு மீண்டும் பாருங்க பதவி பிரமாணம் எடுக்கிறாங்க ஆனா பாருங்க இதெல்லாம் சும்மா டிரெயிலர் எம்பி சீட் அந்த அம்மாவுக்கு கொடுத்தது கொடுத்த எம்பி சீட்ல நின்று அந்த அம்மா ஜெயிச்சு எம்பி ஆகி உட்கார்ந்து எல்லாமே பாருங்க சும்மா ட்ரெயிலர் இதற்கு பிறகுதான் மெயின் பிக்சரே வருது ஒவ்வொரு துறைக்கும் ஒரு கவுன்சில் இருக்கும் ஒரு கமிட்டி இருக்கும் அந்த வகையில ராஜ்நாத் அவர்கள் தலைமையில் அமைந்த பாதுகாப்பு அமைச்சகத்துக்கு ஒரு பாதுகாப்பு கவுன்சில் இருக்குது அந்த பாதுகாப்பு கவுன்சில் ஒன் ஆஃப் த மெம்பராக இந்த பிரக்யா சிங் தாக்கூர் என்பவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார் இது எப்படி இருக்கு பல வெடிகுண்டு சம்பவத்தை நடத்திய என்ஐஏ உட்பட எக்கச்சக்கமான வழக்கு இந்த பிரக்யா சிங் தாக்கூர் மீது இருந்த நிலையில் கூட நமது நாட்டோட பாதுகாப்பு இந்த கவுன்சில் பாருங்க ஆக்கி அழகு பாக்குறாங்க அதை அடுத்து திமுக எம்பி ஆன ஆர் ராசா அவர்கள் நாடாளுமன்றத்தில் மகாத்மா காந்தி அவர்களை குறித்து பேசறாரு அப்படி பேசும்போது கோட்ஸே வைத்து தானே ஆகணும் அந்த நேரத்தில் பாருங்க இந்த அம்மா பிரக்யா சிங் தாக்கூர் டக்குன்னு எழுந்திரிச்சு எங்க தேச பக்தரை குறித்து ஏதாவது பேசினா என கோவம் வந்துடும் யாருங்க தேச பக்தரு கோட்ஸே கோட்ஸே ஒரு தேசபக்தர் அந்த தேசபக்தருக்கு எதிராக இந்த அவையில் யாரா பேசினா நான் சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்லி கோட்ஸேவுக்கு ஆதரவாக வந்து நிக்கிறாங்க பாருங்க நாடாளுமன்றத்தில் இந்த பிரக்யா சிங் தாக்கூர் என்பவர் இதற்கு பிறகுதான் நிலைமை ரொம்ப மோசமா மாறுது பாதுகாப்பு கவுன்சில மெம்பரா இருக்கிற இந்த அம்மா நாதுராம் கோட்ஸேவ் இந்த நாடாளுமன்ற அவையில் தேச பக்தர்னு சொல்றாங்க பார்த்து சும்மா இருக்கீங்களே எதிர்ப்புகள் அதிகப்படியாக எதிர்ப்புகள் வந்த நிலையில் பாதுகாப்பு கவுன்சில் இருக்கிற இந்த அம்மாவை தூக்கி வெளியே போடுறாங்க இதை அடுத்து நல்லாதான் போயின்னு இருக்கு அப்படின்னு நல்லாதான் போயிருக்குது திடீர்னு பாருங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டில் இந்த பிரக்யா சிங் தாக்கூர் என்பவர் மீது பதியப்பட்ட அனைத்து வெடிகுண்டு சம்பந்தப்பட்ட வழக்குகள்ல மறு விசாரணைக்கு எடுத்துக்கிறாங்க இந்த மறு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட அனைத்து வழக்குகள் உட்பட ஒட்டுமொத்தமாக இந்த வழக்கில் உள்ள அனைத்து சாட்சிகளோட எண்ணிக்கை சுமார் முன்னூத்தி இருபத்தி மூன்று அதுல முப்பத்தி நான்கு சாட்சிகள் திடீர்னு பாருங்க பல்ட்டி அடிச்சிடுறாங்க மீதம் உள்ள அனைத்து சாட்சிகளும் இந்த அம்மாவுக்கு எதிராகத்தான் இருக்கு இந்த வழக்குல அதுல மிக முக்கியமாக ரெண்டு சாட்சி ஆர் எஸ் எஸ் அமைப்பை சேர்ந்த யாஷ்பால் என்பவரோட சாட்சி அதே ஆர் எஸ் அமைப்பை சேர்ந்த சுவாமி ஆசி மானந்தா என்பவரோட சாட்சி இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வரை நடத்தப்பட்ட அனைத்து வெடிகுண்டு சம்பவம் தொடர்புடைய வழக்கு சம்பந்தமான ஸ்டிங் ஆபரேஷன் கேரபன் என்கின்ற ஒரு பத்திரிகையை நடத்துறாங்க நடத்தப்பட்ட அந்த ஸ்டிங் ஆபரேஷன்ல சுவாமி ஆசி மானந்தா கொடுத்த வாக்குமூலத்தோட ஆவணங்கள் இன்றைக்கும் பாருங்க இணையதளங்கள்ல இருக்கு யார் வேண்டுமானாலும் பார்க்கலாம் அது சம்பந்தப்பட்ட தான் இப்ப நம்ம பார்த்துக்கிறோம் இந்த பிரக்யா சிங் தாக்கூர் என்பவர் ஆர் எஸ் எஸ் அமைப்பை சேர்ந்தவங்க ஆர் எஸ் எஸ் தான் இவங்களை வளர்த்தாங்க ஆர் எஸ் எஸ் ஓட இன்னொரு துணை அமைப்பாக இருக்கிற அபினவ் பாரத் என்கின்ற அமைப்புல மிக முக்கியமான பொறுப்புல இருப்பதும் இந்த பிரக்யா சிங் தாக்கூர் என்பவர் அது சம்பந்தப்பட்ட சாட்சிகள் கூட அனைத்தும் இந்த சுவாமி ஆசிமான கொடுத்த வாக்கு மூலத்துல ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு சும்மா பாருங்க நம்ம யாரும் போற போக்குல அப்படி தூவி விட்டு போயில்லை ஆனா பாருங்க இதுல ஒரு திடீர்னு ட்விஸ்ட் நடக்குது ஆர் சாமியாரான இந்த சுவாமி தான் இவ்வளவு பெரிய வாக்குமூலத்தை கொடுத்துட்டு டக்குன்னு பாருங்க என்ன மிரட்டி எழுதி வாங்கிட்டாங்கன்னு அப்படியே பல்டி அடிச்சிட்டாரு ஸோ இந்த வழக்கில் உள்ள அனைத்து முன்னூத்தி இருபத்தி மூணு சாட்சிகள் முப்பத்தி நாலு சாட்சிகள் பல்டி அழித்தது போக மீதம் உள்ள அனைத்து சாட்சிகளும் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் எதிராக உள்ளதுன்னு சொல்லி தான் பாருங்க என்னைய இந்த வழக்குல அதிகபட்ச தண்டனையாக இந்த பிரக்யா சிங் தாக்கூர் என்பவருக்கு மரண தண்டனை வழங்க வேண்டும் என்று என்ஐஏ குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்றாங்க என்ஐஏ நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கும் இந்த வழக்கை மே எட்டாம் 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 தேதி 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 ஒத்தி ஒத்தி வச்சிருக்காங்க அதிகபட்ச தண்டனையாக இந்த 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 மாவுக்கு வழங்க வேண்டும் என்று என்று சொல்லிட்டாங்க அந்த தேதியை எதிர்பார்த்து காத்திருந்தாங்க வழக்குல என்ன தீர்ப்பு வரப்போகுது ஆனா பாருங்க மே மே வச்ச வழக்கு வந்தது ரெண்டு தினங்களுக்கு முன்பாக வந்த இந்த வழக்கை ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி என்று ஒத்தி எதுக்காக இந்த வழக்கை ரெண்டாம் மாசத்துக்கு மேல தள்ளி வச்சிருக்கீங்கன்னு கேட்டதுக்கு தான் இந்த வழக்கு தொடர்புடைய ஆவணங்கள் இன்னும் நிறைய இருக்கு நாங்க டீப்பா படிச்சு பார்க்க வேண்டியதா இருக்கு அதுக்காக தான் பாருங்க எங்களுக்கு நேரம் தேவைப்படுதுன்னு சொல்லி இந்த வழக்கை ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி என்று ஒத்தி வச்சுட்டாங்க இப்ப வருகின்ற ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று இந்த வழக்கு வரும்போது என்ன தீர்ப்பு வரோங்க தெரியாது அப்போ எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக கூட்டி கட்சி வச்சு பார்க்கும்போது காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்த சமயத்தில் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாகவும் முக்கியமாக இஸ்லாமிய தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக செயல்பட வேண்டும் என்பதற்காக இந்துக்களை தீவிரவாதிகளை போல சித்தரிக்கிறார்கள் அப்படின்னு அவங்க மேலே பழி வச்சா இத்தனை குண்டு சம்பவத்தை ஏற்படுத்திய இந்த பிரக்யா சிங் தாக்கூர் என்பவருக்கு எம்பி சீட்டு கொடுத்து எம்பி ஆக்கி அழகு பார்க்குறீங்கன்னு சொல்லும்போது அப்போது நீங்கள் எந்த மதத்தை சேர்ந்த தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு எடுத்துக்கிறதுங்க ஒரு மதத்துக்கு சப்போர்ட் பண்ணி இன்னொரு மதத்தை சேர்ந்தவங்களை தீவிரவாதியாக காட்டுறதுக்கு முயற்சி பண்றாங்கன்னு காங்கிரஸ் மீது பழி வைத்தால் அப்ப நீங்களும் ஒரு மதத்தை பழி இன்னொரு மதத்தை சேர்ந்த தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்றீங்கன்ட்டு இந்த சம்மந்தி சம்மந்தி சத்தத்துக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி எல்லாரும் ஒரே கூட்டையில் ஒரு மட்டக்கணக்காக தான் இருக்கிறீங்கட்டு எடுத்துக்கலாம் இல்லைங்களா எங்களுக்கு தெரிஞ்சே இல்ல ஒட்டுமொத்தமான உலகத்துக்கு தெரிஞ்சே தீவிரவாதத்துக்கு மதம் என்பது கிடையாது இருந்தாலும் பாருங்க மத ரீதியாக பிளவு ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்திற்காகவே இந்த குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவங்க தான் தீவிரவாதி என்பதை போல இப்போவும் பாருங்க சித்தர்ச்சி தான் இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கட்சி இந்த காணொலிகள் வந்த எல்லா விஷயத்தை குறித்து கண்டிப்பா நீங்க கருத்துக்களை பதிவு பண்ணும் இன்னொரு காணொளியில் நாம் சந்திப்போம் நன்றி வணக்கம்